Hi hello welcome back to our channel Anitha Viji. இன்றைக்கி நம்மளோட சேனலில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நடந்த silambam காம்படிஷனுடைய part- two video தான் பார்க்க இருக்கோம். பார்ட் ஒன் வீடியோ பார்க்காதவங்க நான் மேலே ஐகார்டில் கொடுக்குறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் என்ன நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, கெஸ்ட் வராங்க, அவங்கள இன்வைட் பண்ணுறதுக்கு இந்த பிள்ளைங்க silambam ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் எவ்வளோ அழகாக வந்து நின்றுட்டுருக்காங்க பாருங்கள். இதில் ஒரு சூப்பரான சர்ப்ரைஸ் வந்து நடந்ததுங்க. என்னென்னா, ஒரு குட்டி பையனை கூப்பிட்டு விட்டாங்க. ஒரு குட்டி பையன் அவன் அவ்வளோ அழகாக அந்த கொம்பை வந்து சுற்றுறான். அவரை இன்வைட் பண்ணுறதுக்காக அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. அவரே பார்த்தீங்கன்னா அப்படியே எக்ஸைட் ஆகி அவனை அப்படியே கூப்பிட்டு அவர் அப்படியே சேர்த்து பிடிச்சிக்கிட்டாரு. ஸோ அந்த சூப்பரான மூமெண்ட்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நாம் யார் சீஃப் கெஸ்ட்டாக வராங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இந்திய சிலம்ப சம்மேளம் தலைவரும் தமிழ்நாடு சிலம்பாட்ட கழகம் மாநில தலைவருமான திரு வலசை முத்துராமன் ஜி அவர்கள்தான் சிலம்பாட்ட போட்டியை துவக்கி வைத்து குழந்தைகளுக்கு பரிசளிப்பதற்காக வருகை தரவிருக்கின்றார். அண்ட் கூடவே உயர்திரு கலியசுந்தரம் காவல் உதவி ஆணையர் ஆவடியிலிருந்து வந்திருக்கார். அப்புறம் முத்துக்குமரன் தொழில்நுட்ப கல்லூரியோட எம்டி வந்திருக்கார். அண்ட் எம்ஆர் வெங்கடேசன் அவர்கள் மாங்காட்டினுடைய பொதுச் செயலாளர் அப்படின்னு சொன்னாங்க. அவருடைய சூப்பர் மார்க்கெட்டில் தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெகுலராக எங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லா திங்ஸுமே வந்து வாங்குவோம். ரொம்ப தரமாக இருக்கும் உங்கள் சூப்பர் மார்க்கெட்டில் எல்லா திங்ஸுமே. எங்கள் ரக்ஷி பார்த்தீங்கன்னா நைட்டு டென் ஓ கிளாக் ஆனால் கூட அப்பா எம்ஆர்வி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவோம். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி எம்ஆர்வி கேலண்டர்ஸ் தான் இருக்கும். நாங்கள் மிகப்பெரிய எம்ஆர்வியோட கஸ்டமர் அப்படின்னு கூட சொல்லலாம். அது வந்து ரொம்ப மினி ஷாப்பிங் மால்னு சொல்லலாம். அங்கே எல்லாமே கிடைக்கும், ரொம்ப நல்லாவே கிடைக்கும். ஓகேங்க, வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுங்கள். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது இவங்க எல்லாரையும் பார்த்த மூமெண்ட்ஸ் எல்லாமே. நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
Clap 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 clap. Great great, super. Clap பண்ணுங்க எல்லாம், எல்லாரும் கிளாப் பண்ணாதான் நான்.
போடா, அங்கே போ. சரி சரி, நம்பர் வாங்கி அவர் கூட சார் கூட போ. சார் கூட போடா, ப- அங்கே பக்கத்தில் போடா. ஆ, பக்கத்தில் வா, பக்கத்தில் வா.
இந்த மாவட்ட அளவிலான சிறப்பு சிலம்பாட்டம் போட்டிக்கு வருகை தந்திருக்கும் மாவட்ட நிர்வாகிகளையும் கிளை செயலாளர்களையும் ஆசான்களையும் சிலம்ப வீரர் வீராங்கனைகளையும் மற்றும்.
என்னங்க, விழா தலைவரை நல்ல சூப்பரான ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட சர்ப்ரைஸ் கொடுத்து இன்வைட் பண்ணாங்க இல்லையா? இப் அப்புறம் இறை சக்திகளோட துணை இல்லை அப்படின்னா நம்மளால் எதையுமே அசைக்கக்கூட முடியாது இல்லையா? அதனால் பார்த்திங்கன்னா நம்ம இறைவணக்க பாடலோடு ஆரம்பித்து அடுத்து பார்த்திங்கன்னா welcome address பண்ணாங்க. அது முடிஞ்ச பிறகு விழா தலைவர் மற்றும் மற்ற சீஃப் கெஸ்ட் எல்லாரும் ஒவ்வொருத்தராக இந்த போட்டியை வந்து துவக்கி வச்சாங்கங்க.
விழாவை சிறப்பிக்க வந்திருக்கும் மதிப்பிற்குரிய இந்திய சிலம்ப சம்மேளன தலைவரும் தமிழ்நாடு சிலம்பாட்ட கழக மாநில தலைவருமான திரு வலசை முத்துராமன் ஜி அவர்கள் குத்து விளக்கு ஏற்றும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அனைவரும் கரங்களை தட்டுவோம். அடுத்தபடியாக உயர் திரு டி கலியசுந்தரம் ஐயா, காவல் உதவி ஆணையர், எஸ்ஆர்எம்சி சரகம் காவல் ஆணையரகம் அவர்களையும் குத்து விளக்கேற்றும்படி கேட்டுக்கொள்கிறோம். மற்றும் திரு டாக்டர் கௌதம் சீனிவாஸ், நிர்வாக தலைவர், ஸ்ரீ முத்துக்குமரன் தொழில்நுட்ப கல்லூரி அவர்களையும் குத்து விளக்கேற்றும்படி கேட்டுக்கொள்கிறோம். மற்றும் திரு டாக்டர் அரவிந்த் சீனிவாஸ், நிர்வாக இயக்குனர், ஸ்ரீ முத்துக்குமரன் தொழில்நுட்ப கல்லூரி அவர்களையும், அடுத்தபடியாக எம் ஆர் வெங்கடேசன் அவர்களையும் குத்து விளக்கேற்றும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அனைவரும் கரங்களை தட்டி உற்சாகப்படுத்துவோம். அடுத்தபடியாக silambam உறுதிமொழி நான் சொல்லுவேன், அனைவரும் திரும்ப சொல்லுவோம். மனிதர்களால் தோற்றுவிக்கப்பட்ட சிலம்ப கலையை கற்பதில் பெருமைப்படுகிறேன். நான் இந்திய அரசியலமைப்பு சட்ட திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு நடப்பேன். தமிழர்களால் தோற்றுவிக்கப்பட்ட போர்க்கலையான சிலம்ப கலையை மேம்படுத்த பாடுபடுவேன். silambam தலைமை ஆசான் சொல் கேட்டு நடப்பேன். சிலம்ப கலையில் என் உடல் மற்றும் மன வலிமையை மேம்படுத்துவதுடன் என் தன்னம்பிக்கையை வளர்த்துக் கொள்ளுகிறேன். ஆசான் அனுமதியின்றி கற்ற கலையை தவறாக பயன்படுத்த மாட்டேன். எந்த சூழ்நிலையிலும் என் மனசாட்சிக்கு விரோதமாக செயல்பட மாட்டேன் என்று கடவுள் மீது ஆணையாக உறுதி கூறுகிறேன். வாழ்க silambam, வளர்க சிலம்ப கலை, சிலம்ப பயிற்சி. Thank you. அடுத்தபடியாக சிலம்ப பாடல்களை ஒலிக்கும் பொழுது அனைவரும் உங்களுடைய வலது கை முன்னிட்டும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. உங்களுக்கு முன்பாக நீட்டும் பொழுது சிலம்ப பாடல் ஒலிக்கப்படும்.
நமது கலை அது சிலம்பக்கலை, அதை கற்றவர் மனதினில் அச்சமில்லை.
வந்திருக்கிறோம் அனைவரும் கொடி அசைத்து இந்த போட்டியை சிறப்புடன் நடத்திட அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. இப்பொழுது சிறப்பு அழைப்பாளருக்கு மரியாதை செலுத்தும் விதமாக அவர்களை அழைக்கின்றோம். முதல் போட்டியை துவக்கி வைக்க அன்புடன் அழைக்கின்றோம். அடுத்தபடியாக அன்புடன் அழைக்கின்றோம். நன்றி. அடுத்தபடியாக அவர்கள் போட்டியை துவக்கி வைப்பார்கள். நன்றி.
பையன் புடவை கட்டி எரிச்சலாக விட்டுருந்தாங்க.
நன்றி ஐயா.
என்னங்க இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததா? எப்படி இருந்தது அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கிர்ஜித் சாய் இந்திய மற்றும் தமிழ்நாடு சிலம்பாட்ட கழகத்தினுடைய மாநில தலைவர் கூட ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக ஸ்டேஜில் இருக்கான். அவங்க மாஸ்டரும் அவங்க அப்பாவும் வந்து அதுக்கு கைட் பண்ணுறாங்க. ஓகேங்க, அடுத்து நம்ம பார்ட் த்ரீயில் மிச்சம் இருக்கக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையும் பார்க்கலாம். இன்னும் சூப்பர் சூப்பராக கேர்ள்ஸ் எல்லாம் வந்து டபுள் ஸ்டிக் வச்சு சூப்பராக silambam பண்ணியிருக்காங்க. அது எல்லாமே வந்து வரப்போகுது. இதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம், ஏன்னா ரொம்ப லாங்காக போகுது. அதனால் ஓகேங்க, அடுத்தடுத்த வீடியோக்களில் சந்திக்கலாம். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டாட்டா, பாய் பாய்.